செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்துச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பாஞ்சாலாயா வீட்டுக்கு போயிட்டு கருவேப்பிலை பறிக்கலான்ட்டு போனேன். பாஞ்சாலாயா உங்கள் எல்லாருக்குமே ஹாய் சொன்னாங்க. கருவேப்பிலை கடையில் வாங்கும்போது காசு கொடுத்து வாங்குவோம். அதே மாதிரி கருவேப்பிலை, முருங்கைக்காய் எது வாங்கினாலும் நம்ம ஒரு 5 ரூபாவாச்சும் கொடுத்துட்டு வாங்கணும். பாஞ்சாலாயிட்ட 10 ரூபா காயின் தான் இருந்துச்சு. அதை கொடுத்துட்டு கருவேப்பிலை வாங்கினேன். ஏம்மா இதுக்கெல்லாம்னாங்க. ஆயாயா அதெல்லாம் ஓசியில் வாங்கக்கூடாது ஆயா, எங்கள் அம்மா சொன்னாங்கன்னு சொன்னேன். வாங்கிக்கிட்டாங்க. கருவேப்பிலையை வாங்கிட்டு வந்துட்டேன். பால் வந்துருந்துச்சு, அதை காய்ச்சி வச்சுட்டேன் ஆற வைக்கிறதுக்காக. அது ஆறி இருந்தால் தான் ஷேக் செய்ய ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலையை வாடாமல் எப்படி வைக்கிறதுன்ட்டு நான் ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இல்லை 2 வாரத்துக்குள்ளேயே அது வந்து கலர் மாறி ஒரு மாதிரி அவிஞ்சு போயிடும். நான் ஒரு வீடியோவில் தான் இந்த மாதிரி பார்த்தேன். இந்த மாதிரி ஒயிட் பேப்பரில் பறிச்சுட்டு வந்த உடனே கழுவாமல் அப்படியே இந்த ஒயிட் பேப்பரில் அப்படியே சுற்றி எடுத்துக்கணும். ஒரு கத்தியை நல்லா சூடாக்கிட்டு இந்த மாதிரி வாட்டர் can இருந்தால் எடுத்துக்கோங்க. பாட்டிலோட முக்கால்வாசி விட்டுட்டு நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வாட்டர் பாட்டிலெலாம் வேஸ்ட்டு பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா விதத்தில் யூஸ் ஆகுது. கட் பண்ணால் இந்த மாதிரி தான் கிடைக்கும். இது தனியாக இருக்கட்டும். இப்போது நம்ம இதில் தான் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறோம். ஒயிட் பேப்பரில் சுற்றி வச்சுருக்கிற கருவேப்பிலையை காம்பு பகுதியை அடியில் வைக்கக்கூடாது. மேல் நுனி பகுதியை அடியில் வச்சுட்டு காம்பு பகுதி மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எடுக்க ஈஸியாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு கருவேப்பிலை தேவைன்னா 1 2ன்ட்டு அதில் உருவிக்கலாம். நான் இந்த மாதிரி ரெண்டாவது தடவை யூஸ் பண்ணுறேன். மேல் மூடியை ஃபொனலாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மூடியை யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே வச்சேன்னா எனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், 2 மாதத்துக்கு கிட்டத்தட்ட அப்படியே வாடாமல் நம்ம எப்படி வச்சோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நான் இந்த டப்பாவை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைப்பேன். மேல் மூடியெல்லாம் போட மாட்டேன். அப்படி வைக்கும்போதே எனக்கு வாடாமல் இருக்கும். இல்லை நான் மூடி தான் வைப்பேன்னா சிசர் எடுத்து 4 மூலையும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மேல் மூடியை அது மேலே ஃபிட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மூட வரும். நீங்கள் கட் பண்ணாமல் மூடுனீங்கன்னா மூடவே வராது. அவ்வளோதான். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது கருவேப்பிலைக்கு உள்ள டிப்ஸு. சின்ன வீடியோவை இவ்வளோ பெருசாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் விவரமாக சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பெரிய வீடியோவாக ஆக்கிட்டேன். பாட்டில் உள்ள பேப்பர் வைக்காமல் கருவேப்பிலையை வச்சிங்கன்னா வீணாயிடும். பேப்பர் வச்சாதான் நம்மளுக்கு நாள் பட்டு வரும். அடுத்த டிப்பு, நம்ம ஷேக்கு ஏதாச்சும் டீ ஏதாச்சும் ஒரு பால் கரையோ டீ கரையோ பட்டுருச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம ஒரு பாத்திரத்தில் ஃபெனாயில் இல்லை லைசால் கலந்த தண்ணியை வச்சுக்கிட்டோன்னு வச்சிங்களேன், அதில் ஒரு துணியோ பஞ்சோ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடிக்கடி தொடச்சிட்டோன்னா நம்மளுக்கு கவுண்டர் டாப்பு பார்க்க சுத்தமாகவே இருக்கும். தொடச்சிட்டு ட்ரையான துணியால் தொடச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.